இப்போ இந்த ஸ்கூல்ல வந்து SPB சார் பையன் அப்படிங்கும்போது நீங்க எத்தனை ஸ்கூல் மாறினாலும் அது ஒரு பெரிய அட்வான்டேஜ் இருக்கும். எங்க அப்பா இருக்காரு, எத்தனை ஸ்கூல்ல நான் மாறிப்பேன் அப்படி. அது சொல்லுங்க எப்படி இருக்கும்னு.
அது யாருக்குமே தெரியாது.
ஓ, அப்போ இப்போவா தெரியும், அப்பெல்லாம் தெரியாதா சார்?
அப்பெல்லாம் வந்து இப்ப நான் ஒரு மக்கு, இவன் யாருடைய புள்ளையா இருக்க போறான், என்ன இது அப்படின்னு தான்.
ஐயோ,
அவர் ஃபர்ஸ்ட் இந்த ஸ்கூல் மாறும்போது ஃபர்ஸ்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும், இந்த ஸ்கூல்ல நான் யாருன்னு சொல்லிடக்கூடாது. உங்க அப்பா என்ன பண்றாருன்னா ஏதோ பண்றாருன்னு சொல்லிடு.
எப்படி சார் அந்த பிரின்சிபல் கேட்பாங்களா சார் அப்பா என்ன ஆக்குபேஷன்?
அங்க வரைக்கும் தான் தெரியும்.
ஆ, அவர் ஒரு ஆர்வத்துல சொல்லிட மாட்டாரா?
அந்த அந்த
தெரியல. ஓகே,
நம்ம ஒரு சாதனை படிச்சவனா இருந்தான் பாருங்க, SPB ஃபுல்லா பாருங்க, அப்படியே அசம்பிளில நிக்க வச்சுட்டு இதெல்லாம் பண்ணலாம்.
நம்ம பண்ற வேலைக்கு.
நானே கடைசியில எங்கேயோ மூளை என்னை விடுங்கடா சாமி, நான் என் பாட்டுக்கு இருக்கேன் அப்படின்னு இருக்கிறான். நம்மளை வந்து எவன் கூப்பிட்டு வந்து இதெல்லாம் பண்ண போறான்? அந்த மாதிரி ஒண்ணுமே நடந்தது கிடையாது. அமெரிக்காவுக்கு போகும்போது கூட "டேய், என்னடா சொல்ல போற, உங்க அப்பா என்ன பண்றாரு அப்படின்னா, அவர் ஒரு பாடகர், நான் அதோட வச்சுக்கோ, ஓகே அவ்வளோ விட்டுரு. அங்க யாருன்னு எஸ்பிபின்னு கூட யாருன்னு கூட தெரியாது அவருக்கு. அவருக்கு அந்த ஒரு டிலேமா இருந்துச்சு.
ம்
இப்போ பிளேபேக் சிங்கிங் அப்படின்னா அது ஒரு இண்டஸ்ட்ரியே கிடையாது அமெரிக்காவில். பாடுவார் அப்படின்னா என்ன பாடுவார்? ஆனால் எஸ்பி பாலசுப்ரமணியம் யாரு? நீ ஸ்கூல்ல என்னடா போய் சொல்லு? சி எஸ்பி பாலசுப்ரமணியம் அப்படிங்கிறது எங்க அப்பா பேருன்னு தெரியும்.
ம்
ஆனா அவர் என்ன பண்றாரு, பாடுறாரா, சரி ஓகே, படத்துல பாட்டு வருதா, ஓகே, இந்த அளவுக்கு தான் இருந்ததே ஒழிய அவர் how big a person he is, how much of an impact he would have on this world அப்படிங்கிறது வந்து we never knew.
ம்
Even he didn't know.